நமக்கு வழங்கிய, குறிப்பாக தர்மபுரி மாவட்டத்தில் சிப்காட் தொழிற்பேட்டையும் தர்மபுரி மாவட்டத்தின் மக்களின் தாகத்தை தீர்க்கின்ற காவிரி உபரி நீரை நீரேற்று மூலமாக தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகள் குளங்களை நான் நிரப்புவேன் என்று நமக்கு நல்ல திட்டங்களை கொடுத்த சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து இன்று தமிழக முதலமைச்சராக வந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
தம்பி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவர் அம்மா தெய்வத்தை வணங்கி இந்த சிறப்பான தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களையெல்லாம் நேரிலே சந்தித்து வாக்குகள் சேகரித்த மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய முன்னாள் மத்திய அமைச்சர், இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு anbumaniramadoss அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ஜி கே மணி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்களே, மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் வேலுசாமி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்கூடிய சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளராக போட்டியிடுகின்ற சகோதரர் ஏ கோவிந்தசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொள்வதற்கு காரணகர்த்தாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக்கூடிய நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, வருகின்றிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, வாக்காளர் மக்களே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை முதலிலே சமர்ப்பித்து வேண்டும். திறமையான பாரத பிரதமர் அந்த நாட்டை ஆள வேண்டும். அதற்காக நடைபெறுகின்ற தேர்தல் அந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து நம்முடைய மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளராக முன்னாள் மத்திய அமைச்சர் திரு anbumaniramadoss அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அவருக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற்றார். நம்முடைய சின்னம் மாம்பழ சின்னம்.
கூட்டணி சின்னம் மாம்பழ சின்னம், நாடாளுமன்ற வேட்பாளர்களின் சின்னம் மாம்பழ சின்னம். மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து அவரை லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து மீண்டும் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இந்த பகுதியை வளம் பெற, இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கிடைத்திட நாடாளுமன்றத்துடைய இந்த பாபிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க மரியாதைக்குரிய மத்திய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு டாக்டர் anbumaniramadoss அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்தார். அதே நேரத்தில் இந்த தொகுதியிலே இடைத்தேர்தல் எப்படி வந்தது என்று உங்களுக்கு தெரியும். சில துரோக செயல் புரிந்து இன்னைக்கு இந்த ஆட்சி கவிழ்க்க வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க வேண்டும் என்று சதி செய்த சதிகாரனால் இன்றைக்கு இந்த இடைத்தேர்தலை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அகைதேவ புரட்சித் தலைவி அம்மாவர்கள் தன்னுடைய உடல்நிலையை பொருட்படுத்தாமல் இரவு மாறாமல் நாட்டு மக்களை உழைத்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து இப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி தனக்கு பின்னாலும் நூறாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் என்ற சட்டமன்றத்திலே பேசினார்கள். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் மறந்து இந்த விசுவாசம் இல்லாம கட்சிக்கு துரோகம் விளைவித்துட்டு கேப்பார் பேச்சு கேட்டு பேராசையின் காரணமாக வெளியிலே சென்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்த இடைத்தேர்தலை நாம் சந்திக்கிறோம். இந்த இடைத்தேர்தலிலே நம்முடைய கூட்டணி சார்பாக, நம்முடைய கூட்டணியுடைய சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி வேட்பாளர் திரு ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு இரண்டு லட்சத்திலே வாக்களித்தார். அவருக்கு இரண்டு லட்சத்திலே வாக்களித்தார். நம்முடைய சின்னம் இரண்டு லட்சத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே இடைத்தேர்தலை போட்டியிட்டு அறிவித்த கோவிந்தசாமி அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்த பகுதி மக்களுக்கு தேவையான நன்மைகள் செய்த அவர்கள் வாய்ப்பை தாருங்கள் என்று சொல்கிறேன். நாடாளுமன்றத்திற்கு மாம்பழ சின்னம், சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற சின்னம். ஆக இன்றைய தினம் மத்தியில நல்ல ஆட்சி வளர வேண்டும், திறமையான பாரத பிரதமர், அதற்காக நாம் கூட்டணி அமைத்திருக்கிறோம். இப்படி பார்க்கின்ற பொழுது நம்முடைய கூட்டணி சார்பாக இப்போது இருக்கின்ற பாரத பிரதமர் மீண்டும் பாரத பிரதமர் வருவதற்கு நம்முடைய வாக்கை மாம்பழ சின்னத்திற்கு அளித்து வெற்றி பெறச் செய்து மத்தியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் மீண்டும் பிரதமராக ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்ற நேரத்தில் தெரிவித்து, இன்னைக்கு நாட்டுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். நாட்டுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். நாடு பாதுகாப்பா இருந்தால் தான் நாம பாதுகாப்பா இருக்க முடியும். நாடு செழிக்கும், சிறக்கும், எல்லாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் திறமையான பாரத பிரதமர் அந்த நாட்டை ஆள வேண்டும். அதற்காகத்தான் நாம் ஒரு மெகா கூட்டணி மத்திய ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நாம் கொடுக்கின்ற திட்டங்கள் நிறைவேறும், நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கும், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட முடியும். ஆகவேதான் கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாட்டுடைய நலன் கருதி, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் முழுவதும் பெறுவதற்காக நாம் ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்திருக்கின்றோம். நம் கூட்டணி கட்சியை சேர்ந்த கட்சி மத்தியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதற்காக நம்முடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் anbumaniramadoss அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்தார். அதே போல இன்றைக்கு சில துரோகிகள் சில துரோகிகளை வீழ்த்துகின்ற விதமாக இன்றைக்கு இதய புரட்சி தலைவி அம்மா சொன்னதை போல் இன்னும் நூறாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுப்பதற்கு அறிவித்தவர் கோவிந்தசாமி அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறுகிறார். இன்றைக்கு தேர்தல் அறிக்கையிலே நிறைய திட்டங்களை அதிமுக சார்பாக அறிவிச்சிருக்கிறோம், பாட்டாளி மக்கள் சார்பாக அறிவிச்சிருக்கிறோம், பாரதிய ஜனதா சார்பாக அறிவிச்சிருக்கிறோம். நாமல் தேர்தல் அறிக்கையிலே அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் அனைத்துமே மக்கள் நலன் சார்ந்த பணிகள். மக்களுக்கு என்னென்ன செய்ய முடியும், எதை செய்தால் மக்கள் நன்மை அடைவார்கள், அதை பார்த்து தெரிந்து நாங்கள் தேர்தல் அறிக்கையின் மூலமாக வெளியிட்டோம். ஆனா திமுக தேர்தல் அறிக்கை அப்படி இல்லை. அவர் மாநிலத்துக்கு தேர்தல் இருக்க போல தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப நடக்கிறது மத்தியில எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், யார் ஆட்சிக்கு வரணும், யார் பிரதமர் வரணும் என்பதற்காக நடைபெறுகின்ற தேர்தல் இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில ஏதோ மாநிலத்துக்கு தேர்தல் வர மாதிரியும் அதற்கு கவர்ச்சிகரமான அறிவிப்பு கொடுத்து இதை தள்ளுபடி செய்வேன் அதை தள்ளுபடி செய்வேன்னு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இது மாநிலத்துக்கு அல்ல, மாநிலத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வரும், இப்ப அல்ல. ஆகவே மக்களை குழப்பி சூழ்ச்சி செய்து மக்களை திசை திருப்பி வாக்குகளை பெறுவதற்கு நாடகத்தின் வாயிலாக ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அத்தனையும் பொய் தேர்தல் அறிக்கை. ஆகவே இது எது பொய் சொன்னா, ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. சட்டமன்ற தேர்தல் போது நிலமற்ற விவசாயிக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பதாக சொன்னாங்க. பொம்முடியில எத்தனை பேர் போய் ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறீங்க? வாங்கியிருக்கீங்களா? அப்படின்னா பொய் அறிக்கை தானே. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கின்ற அறிக்கை தேர்தல் அறிக்கை பொய் அறிக்கை. ஆக நாட்டு மக்களுக்கு எந்த நன்மை கிடைக்க போறதில்லை. ஆகவே வீட்டு மக்கள் நன்மை பெறுவதற்காக இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. எப்பொழுது தேர்தல் வந்தாலும் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அதிகாரத்துக்கு வர முடியும். அவர்கள் தான் மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வருவாங்க. ஆகவே நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஸ்டாலின் போற இடத்தெல்லாம் ஒன்னா எங்களை பத்தி பேசுவாரு, இல்லது மரியாதைக்குரிய நம்முடைய பாட்டாளி மக்கள் நிறுவனத்தில் ஐயாவை பத்தி பேசுவாரு, இல்லது நம்முடைய தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு டாக்டர் anbumaniramadoss அவர்கள் பற்றி பேசுவாரு. இதுதான் பேசுவார்.
என்ன செய்யணும்னு சொல்லவே இல்லை. எந்த இடத்துலயும் நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும்னு எப்பவும் சொல்ல, ஏன் சொல்ல முடியாது. பதினைந்து ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க, எதுவுமே செய்யல. அதனால இப்ப சொல்றதுக்கு வழி இல்லை. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேர்தல் அறிக்கையும் எந்த தேர்தல் தேர்தல் வரும்போது தேர்தல் அறிக்கை விடுவாங்க, அடுத்த தேர்தல் வரும்போது இன்னொரு தேர்தல் அறிக்கை விடுவாங்க. ஆனா அவை அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கை இதுவரைக்கும் எதுவுமே நடைமுறைப்படுத்தவில்லை. நம்மை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் மிக முக்கியம். ஏற்கனவே நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் சொன்னது மாதிரி நம்முடைய பகுதி வறட்சியான பகுதி. வறட்சியான பகுதி இருக்கின்ற மக்களுக்கு தேவையான நீர் கொடுப்பதுதான் என்னுடைய முதல் கடமை. அதனாலதான் நான் சொல்றது கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம், கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம். அந்த திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது இப்படி வறட்சியான பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நீரேற்று மூலமாக அங்கங்க இருக்கிற ஏரிகள் குளங்கள் நீர் நிரப்பி நிலத்தடி நீர் உயர்த்தி விவசாயத்துக்கு தேவை நீர் கிடைப்பதற்கு அம்மாவுடைய அரசு வழிவகை செய்யும். இன்றைக்கு கூட ஐம்பது ஆண்டு காலமாக போராடி வந்தார்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மாண்புமிகு அம்மாவுடைய அரசு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியில கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஏரி நிரப்புகின்ற பணியை துவங்கியாச்சு. துவங்கிட்டோம். மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகிறோம். அதே போல நம்முடைய பொம்மிடி பகுதியில மக்கள் கோரிக்கை, அந்த கோரிக்கையை அம்மாவுடைய அரசு நிறைவேற்றும் என்பதை நேரத்தில் தெரிவித்து இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இன்றைக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு நீர் மேலாண்மை திட்டத்தை உருவாக்கி நான்கு ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளரை நியமித்து ஒவ்வொரு மாவட்டமாக அவர் சென்று ஆய்வு செய்து எங்கெங்கெல்லாம் மழை அதிகமாக பெய்யும், எங்கெங்கெல்லாம் நீர் வீணாக போயிடுது, எங்கெங்கெல்லாம் நதிகளை இணைக்க வேண்டும், கால்வாய்களை இணைக்க வேண்டும், அதே போல ஓடையில் இருந்து தண்ணீரை பெற்று கால்வாய் மூலமாக ஏரி நிரப்ப வேண்டும், இதையெல்லாம் ஆய்வு செய்து ஆய்வறிக்கையை அரசின் கவனத்தை கொண்டு வருகிறார்கள். ஆயிரம் கோடி தடுப்பணை கட்டத்துக்கு மட்டும் ஒதுக்கி இருக்கிறோம். அந்த திட்டமெல்லாம் துவக்கியாச்சு. ஆக எங்கெங்கெல்லாம் தடுப்பணை கட்டணுமோ அங்கெல்லாம் தடுப்பணை கட்டி மழைக்காலங்களில் பெய்கின்ற உபரி நீர் வீணாக அங்கேயே தண்ணீர் சேமித்து வைத்து நிலத்தடி நீர் உயர்ந்த விவசாயத்துக்கு தேவை நீர் கொடுக்கப்படும். இதையெல்லாம் அம்மாவுடைய அரசு செயலாக்கத்தை கொண்டு வந்திருக்குது. எத்தனை செக்க வேணுமோ அத்தனை நான் கட்ட தயாராயிட்டோம். ஒரு சொட்டு நீர் கூட வீணாக்கூடாது. பெய்கின்ற மழைநீர் முழுவதும் விவசாயி பயன்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அம்மாவுடைய அரசு செயல்படும். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுடைய நலன் கருதி இன்றைக்கு அம்மாவுடைய அரசு சென்னைக்கு அருகில் இரண்டாயிரம் கோடியில உணவு பூங்கா ஒன்று, பிரம்மாண்டமான உணவு பூங்கா ஒன்று அமைச்சிருக்கிறோம். அந்த உணவு பூங்காவில ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தலைநகர் பகுதியில காய்கறிகள் பழங்கள் உற்பத்தி செய்கின்ற அந்த விவசாயிகள் ஒரு மார்க்கெட் வைக்கிறோம். அந்த மார்க்கெட்ல கொண்டு போய் நீங்க விற்பனை செய்யலாம். ஆன்லைன்ல வச்சிருக்கிறோம். சென்னையிலிருந்து ஆன்லைன்லயே காய்கறி விலைக்கு வைக்குவாங்க. நீங்க கட்டுப்படி ஆகலைன்னா பக்கத்திலேயே ஒரு சேமிப்பு கிடங்கு, குளிர் குளிர்பதன சேமிப்பு கிடங்கு ஒன்று கட்டி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு விலை கட்டுப்படி ஆகலைன்னா அதை அடுக்கி வச்சிடலாம். ஒரு மாசம் வரைக்கும் வாடகை கிடையாது. அந்த விலை ஏறும்போது அந்த காய்கறி நீங்க விற்பனை செய்யலாம். அந்த வசதியும் அம்மாவுடைய அரசு செய்து கொடுக்க என்பதையும் நேரத்திலே தெரிவிக்கிறோம்.
அதே போல கால்நடை வளர்ப்பு, இன்னைக்கு விவசாயிகள் இன்னைக்கு பசு வளர்க்கிறோம். அதே அந்த பசு வளர்த்து பால் கறந்து விற்பனை செய்யறோம். சில நேரங்களில் கால்நடைக்கு நோய் வந்துருது. அந்த நோயிலிருந்து கால்நடை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதற்காக நோயை தாக்கப்படி.